அனைவருக்கும் வணக்கம். திமுக சார்பில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக களம் இறக்கப்பட்டுள்ள கனிமொழி ஊடகத்தினரிடம் பேசும்போது, மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு புள்ளி வச்ச இந்தி கூட்டணி அதிகாரத்தை கைப்பற்றும் போது NEET தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்கப்படும் என்றார்.
ஒரு ஆட்சி மாற்றம், இந்திய அளவிலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது. மிக முக்கியமாக ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாருமே வந்து எடுத்து சொன்னாங்க. அது வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து சரி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா பகுதிகளிலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்தது.
சிலிண்டர் விலை குறைக்கப்படும் சொல்லியிருக்கீங்க, பெட்ரோல் இதெல்லாம் பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளுக்காக.
நிச்சயமாங்க. ஏன்னா வந்து விலைவாசி ஏறுவதற்கு காரணம் பெட்ரோல் டீசல் விலை ஏறுறது தான். அதனால வந்து நான் உலக அளவில் பெட்ரோல் டீசல் விலை குறைந்தாலும் இந்தியாவில் வந்து அது அதிகமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். தேர்தல் நேரத்தில் சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள். தவிர வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே ஒரு சிலிண்டர் விற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால தான் வந்து சிலிண்டர் விலை குறைப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு சட்டங்களால பாதிக்கப்படுறதையும் வெளிப்படுத்தினாங்களா மக்கள்? ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டங்கள்
நிச்சயங்க, விவசாய சட்டங்கள் மக்களுக்கு எதிரானது. அதே போல தொழிலாளருக்கான சட்டங்களும் வந்து பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சட்டங்கள் தான். அதனால ஒவ்வொன்றிலையும் மாநிலத்தோடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டங்களாகவும், மாநிலங்களுக்கு எதிரான சட்டங்களாகவும், சாதாரண சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களாகவும் தான் வந்து கொண்டு வரப்பட்டு இருக்கக்கூடிய பல சட்டங்கள், குறிப்பா வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள், இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய தொடர் கோரிக்கை.
நீட்டை மறுபடியும் வலியுறுத்திருக்கீங்க மீனவ
நிச்சயமாங்க.
இந்த முறை NEET தேர்வு ரத்து செய்யறதுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும்?
அதை
இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து NEET விலக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தொடர் கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும்பொழுது அதை நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும். நன்றி.